திருமணமான தம்பதியருக்கு ஒரு கூட்டம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். ஃபேமிலிக்குள்ளே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதை பற்றி அவங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு பாஸ்டர் யோசிச்சு ஜாடிக்கேத்த மூடின்னு பேர் வச்சார். என்னவா? மீடியா பசங்களை கூப்பிட்டு, கண்ணா இந்த மீட்டிங்க்கு அந்த பேம்ப்ளெட் அந்த நோட்டீஸ் எப்படி ரெடி பண்ணலாம், என்ன மாதிரி படம் போடலான்னு ஒருத்தன் சொன்னால், இவ்வளோ பெரிய ஜாடி எப்படியா, அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத இத்தினூண்டு. அவன் என்ன சொல்ல வரான்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இன்னைக்கு நிறைய ஜாடிக்கேத்த மூடி எப்படிதான் இருக்கு. இதுக்கு இட்லி பிடிக்கும்னா அவருக்கு இட்லி ஆகாது, இவருக்கு ஃபேன் பிடிக்கும்னா அந்த அம்மாவுக்கு ஃபேனே. ஆனா அப்படிதான் ஜோடி சேரும்.
பாஸ்டர் பென்ஸோட மனைவி பியூலா பென்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, கணவனுக்கு பிடிக்கிறது மனைவிக்கு பிடிக்காது. கணவன் இட்லி விரும்பி சாப்பிடுவார், மனைவி இட்லி விரும்ப மாட்டாங்க. மனைவிக்கு ஃபேன் பிடிக்கும், கணவனுக்கு ஃபேன் பிடிக்காது, ஏசி போட்டு சொல்லுவார். இப்படிதான் எல்லா குடும்பத்திலும் ஒரு குழப்ப நிலை, விவாதம், விட்டு கொடுக்கும் தன்மை இல்லை, இப்படியெல்லாம் போயின்னு இருக்குது. ஏன் இப்படியெல்லாம் போகுது? அவரவருடைய உடல்நிலைகள் வேற, மனநிலைகள் வேற இங்கே. ஆனாலும் இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறோம். அப்போதான் இங்கே ஒற்றுமை, பிரிவு வராது. இப்போ சமீபத்தில் நம்ம ஜான் ஜெபராஜுடைய குடும்பத்தை எடுத்துக்குவோம். அவர் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏன் வருது? எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குது? அறிவியல் வளர்ந்த காலம், எல்லாம் பணம் நிறைந்த காலம், ஏன் இப்படி பிரபலங்கள் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குது? அடுத்ததாக ஏஆர் ரகுமான், அவர் ஒரு நல்லவர் போல இருந்தார். ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர் போல இருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குது. என்ன காரணம்? பணம் இருக்கிறவங்க வீட்லேயும் பிரச்சனை, இல்லாதவங்க வீட்லேயும் பிரிவினை. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? வாழ்வியல் கோட்பாடு, வாழ்க்கை கோட்பாடு எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு மனிதா பிறந்தா ஒரு வாழ்வியலை தான் நம்ம பின்பற்றணும். அது என்ன? அந்த வாழ்வியல் கோட்பாடு என்ன? இறைவன் முதல் முதல்ல மனிதர்களை படிக்கும்போது ஆதாம் ஒருத்தராக படித்தார், ஏவாளை ஒருத்தராக தான் படித்தார். ரெண்டு ஏவாள்களை படைக்கல, ரெண்டு பெண்களை படைக்கல, ஒரு ஆணும் பெண்ணும். ஏன் இந்த ஆணும் பெண்ணும் இங்கே சந்தோஷமா ஒற்றுமையாக திருமணமானவர்கள் குடும்பத்தில் ஈடுபட்டவர்கள் இருக்க முடியல? ஏன்னா அது ஒரு வாழ்வியல். குடும்பம் என்றது ஒரு வாழ்வியல், இந்த சமுதாயம் என்றது ஒரு வாழ்வியல். இந்த வாழ்வியல்ல எது முக்கியம், எது தேவை, தேவையில்லை. ஒருத்தருக்கு சாமி கும்பிடுவாங்க, இன்னொருத்தருக்கு கணவன் மனைவி வந்து சாமி கும்பிட்டுனே இருப்பாங்க, பைபிள் படிப்பாங்க, அந்த கண்ட கோயிலுக்கு போவாங்க.
ஏன்னா அவர் அவர் மதத்தில் இருக்கிறவங்க அவங்கவுங்க வழிபாடுகளை செஞ்சு நிற்பாங்க. ஆனால் கணவன்மார்களுக்கு அந்த இறை வழிபாட்டு மேலே ஒரு பற்று கிடையாது, விருப்பம் கிடையாது. சில வீட்டில் கணவன்மார்கள் இந்த மாதிரி திரிவாங்க, ஒரு வேஷம் போட்டுக்கின்னு. மனைவிகளுக்கு அவ்வளோவா விருப்பம் கிடையாது. இப்படியெல்லாம் அந்த சமுதாயம் வந்து மனுஷனுடைய வாழ்க்கையை தாறுமாறாகுது. எது தாறுமாறாகுது இங்க? மதம். மதம் வந்து மனுஷனுடைய மனசை இங்கே கலைக்குது, குழப்புது, மனநிலையை குழப்பது இந்த மதம். இந்த மதத்தில் மனிதனுக்கு தேவையான வாழ்வியலை யாரும் சொல்றது கிடையாது. கடவுளை கும்பிடு, கடவுளை கும்பிடு, காணிக்கை போடு, கைத்தட்டு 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 ஜெபம் பண்ணு, இப்படியெல்லாம் பேசின்னு இருந்தா எப்படி குடும்பம் உருப்படும்? எப்படிங்க உருப்படும்? குடும்ப வாழ்க்கை சந்தோஷம் சீரும் சிறப்புமா நிலைத்து வாழ எந்த வழியோ எந்த முயற்சியும் செய்யறது கிடையாது. ஆனால் இறை வழிபாடுன்ற விஷயத்துல நம்ம இப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்தா நம்முடைய வாழ்க்கை வீணா போத. இறைவன் என்ன சொல்றாரு? நம்முடைய வாழ்க்கை பத்தி இறைவன் என்ன சொல்றாருங்க? நம்முடைய வாழ்க்கை தான் இங்க வாழ வேண்டும் இறைவன் சொல்ல விரும்புறாரு. இறைவன் எதை விரும்புறாரு? ஆணும் பெண்ணும் இங்கே சந்தோஷமாக குடும்பமாக பிள்ளைகளோடு பெற்றோரோடு உறவுகளோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது இறை நோக்கம், இறை விருப்பம். ஆனா இந்த மதங்கள் என்ன செய்யுது? மனுஷனை குழப்பி விட்டு. ஏன்னா அந்த மதங்கள் ஆளுக்கு ஒரு கோட்பாடு. கிறிஸ்தவர்கள்னா இப்படி ஒரு கோட்பாடு, மற்ற மதத்தில் ஆளுக்கு ஒரு கோட்பாடு, ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு வேஷம். ஒருத்தர் காவி விட, ஒருத்தர் வெள்ளை விட, ஒருத்தர் கருப்பு விட, ஒருத்தர் சிகப்பு விட, ஒரு இப்படியெல்லாம் எதுக்கு? குடும்பத்தில் இங்கே சந்தோஷம் சமாதானம் கிடையாது, ஒரு விட்டு கொடுக்க தன்மை கிடையாது, ஒற்றுமை கிடையாது. மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி. ஏன் இன்னைக்கு பணக்காரர்கள் முதல் ஏழை வரை இன்னைக்கு பிரச்சனை தொடருது? குடும்பத்தில் டைவர்ஸ் வரைக்கும் போது ஏன்? ஏன்னா இந்த உடல் உறவு என்ற விஷயம் இங்கே சரியாக நடக்கலைன்னா எல்லாம் குழப்பம்தான். உடல் உறவு இதை வந்து சில பேர் வந்து ஆண்கள் விரும்ப கொஞ்சம் குறைச்சிக்கிறது, பெண்கள் குறைச்சிக்கிறது, அதில் பற்று இல்லாத நாட்டம் இல்லாத நடந்துக்கிறது, குடும்பத்தில் இணைஞ்சிட்ட பிறகும் இதனால் குடும்பத்தில் குழப்பம். இதனால் நாங்கள் பக்தி நாங்கள் பக்தின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு வேஷம் போட்டுங்கிறாங்க. இந்த உடலுடைய பசி, உடற்பசி, வயிற்று பசி ஒன்று, உணவு பசி, அது வயிற்றுக்காக நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம். அதுக்கு அடுத்தது காம பசி, அடுத்தது அறிவு பசி, இப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் யாரும் விலக்கி சொல்கிறது கிடையாது, அது நம்ம செய்கிறதும் கிடையாது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தானே வாழ்க்கையில் ஏன் குழப்பங்கள் வருது? ஏன் குழப்பம் வருது? ஏன் இங்கே பிரச்சனை? பிள்ளைகள் அனாதையாக போகுது. பெற்றோருடைய வாழ்க்கை இங்கே தாறுமாறாக போகிறதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கை இங்கே சிறப்பாக அமையல. பல குழப்பங்களை பிள்ளைகள் வந்து தேங்கி நிற்கிது. எல்லா பெற்றோர்கள் இப்படி ஆயிடுச்சு, அது எதுவும் அறியாதவங்க பிள்ளைகள் வந்து பெற்றோருடைய சூழ்நிலை அறியாதவங்க, எதிர்காலத்தை அறியாதவங்க, அவங்களுக்கு ஒரு துக்கம் வந்துட்டா தாங்கிறது கிடையாது. படிப்பு கிடையாது, இதால் அவருடைய கல்வி தடைப்படுது, ஆரோக்கியம் தடைப்படுது, பிள்ளைகள் பெற்றோர்கள் டைவர்ஸால பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் தடைப்படுது. ஏன் ஏன்னா இதான் இந்த மதங்கள் பண்ற ஒரு குழப்படி வேலை தான் இங்கே மனிதனை வாழ விடாம பிரிவினை உண்டாக்குது. மனிதர்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்குது இந்த மதங்கள். அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய பகுத்தறிவாளர்களெல்லாம் எதிர்த்தாங்க. பகுத்தறிவாளர்கள் எதிர்த்தாங்க இந்த மதத்தை. ஏன்னா மனுஷன் இங்கே வாழ விடுறது இல்லை, மனுஷனுடைய சந்தோஷத்தை கெடுக்குது, மனுஷனுடைய நிம்மதியை கெடுக்குது இந்த மதம். மதம்ன்றது மனிதனுடைய வாழ்வியல். அது மனிதன் எப்படி வாழணும் அந்த உலகத்துல, அதுதான் மதம். ஒரு கட்டடத்தை கட்டிக்கோ, அங்கே போய் கைத்தட்டி பாட்டு பாடி காணிக்க வை, இறைவனுக்கு பூஜை செய்யி, ஜபம் செய், துவா செய், அதெல்லாம் அது இல்லை, சொல்லலை. மனிதன் நிம்மதியாக வாழறதுக்கு என்ன வழியோ அதுதான் மத கோட்பாடு. மதம் மனிதன், இதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. அதை விட்டுட்டு அது ஒரு சடங்காக செய்யக்கூடாது. சாஸ்திரம் வந்து நம்முடைய வாழ்வியல் தான் சாஸ்திரம், வாழ்க்கை தான் சாஸ்திரம். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அன்றாட வேலைகள் இதுதான் சாஸ்திரம். ஏன்னா பசிக்கு உணவு, அறிவுக்கு கல்வி, இந்த மாதிரி கணவன் மனைவி உடல் உறவு, இதெல்லாம் வந்து வாழ்க்கை கோட்பாடு. இந்த கோட்பாடை கைவிட்டு விடுகிறார்கள். அதில் நாட்டம் இல்லாமல் அக்கறை காட்டாமல் இருக்கிறார்கள் இந்த கோட்பாடு. அதனால இன்னைக்கு குடும்பத்திலே குழப்பம். இந்த குடும்பத்தில் குழப்பம் வர்றதெல்லாம் இனிமேல் நம்ம தவிர்க்கணும், குறைக்கணும். மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தையும் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு தேவையானவைகளையும். இதை தான் நம்ம தொடர்ந்து செய்யணும். அதற்கான முயற்சி தான் நம்ம ஈடுபடணும். அதை விட்டுட்டு இறைவன் பின்னால் ஓடுறதுக்கு அர்த்தமே கிடையாது. இறைவனுக்கு பூஜை செய்யறதுக்குன்னு அதுக்கு நேரத்துக்கு காலத்தை பணத்தை செலவு பண்ணின்னு பிள்ளைகள் 10 ரூபாய் கேட்டால் கொடுக்காத சண்டை போட்டுக்கின்னு அவர்களுடைய மனசை கஷ்டப்படுத்திக்கின்னு பிள்ளைகள் தேவையான விஷயத்தை கேட்டால் கூட 10 ரூபா கொடுக்குறது கிடையாது. ஒரு சாக்லேட் கேட்டால் கூட அதுங்களுக்கு வாங்கி தாங்கி தர்றது கிடையாது. ஒரு சிப்ஸ் கேட்டால் வாங்கி தர்றது கிடையாது. ஒரு ட்ரெஸ் கேட்டால் பிள்ளைங்களுக்கு வாங்கி தர்றது கிடையாது. ஏன்னா மாதம் மாதம் சாமிக்கு காணிக்க, சாமிக்கு பூஜை, இந்த அர்ச்சனை அந்த அர்ச்சனை, இப்படியெல்லாம் பணத்தை செலவு பண்ணிட்டு பிள்ளைகளுடைய எதிர்கால கேள்விக்குறியாகி இன்னைக்கு குடும்பமே குழப்பத்தில் இருக்குது. ஏன் இந்த கடவுளுடைய கோட்பாடு யாரும் சொல்றது கிடையாது. கடவுள் ஒரு பூஜைக்கு தகவப்பட வேண்டியவர் கிடையாது. அவருடைய கொள்கை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். அதுக்குன்னு வீட்லேயே ஒரு பூஜை பண்ணோம் அதெல்லாம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கை அன்றாட தேவைகளை, பண தேவை, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, பணம் பணம் பணம்னு ஓடுறோம், அப்புறம் உடல் ஆரோக்கியம் போயிடுது. உடல் ஆரோக்கியம் கெடாது எப்படி பணத்தை சம்பாதிக்கிறது, இதுதான் நம்ம பார்க்கணும், இதுதான் நம்ம சரி செய்யணும். நாம் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ போகிறோம். நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பிள்ளைகள், இப்படி இது தொடருது. இது எப்படி நம்முடைய வாழ்க்கை ஒரு தொடர் கதை. ஆளுக்கு ஒரு கதை எழுதலாம் பொழுது அவரோட வாழ்க்கையில் ஒரு ஒரு கதை. இது மாதிரி ஜான் ஜெபராஜ் வாழ்க்கையில் ஒரு கதை, ஏ.ஆர். ரகுமான் ஒரு வாழ்க்கையில் ஒரு கதை. சமீபத்தில் இதுக்கு முன்னால் எவ்வளோ பிரச்சனைகள், எத்தனை பிரிவினைகளை வந்துக்குது பிரபலங்கள் மத்தியில். இப்போ சமீபத்தில் இவங்களை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பிரிவினை நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது. அதுக்காக தான் நான் பேசுகிறேன். எதுக்காக பேசுகிறேன்?
எதுக்காக தொண்டை தண்ணி போக இங்க கத்தி நிற்க? இந்த பிரிவினை நம்ம குடும்பத்துல வந்துடக்கூடாது. நாம நம்ம கணவன் மனைவி விட்டு கொடுத்து சந்தோஷமாக மனதளவிலும் உடலளவிலும் பகிர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்ற இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.